நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு சினையுடன் கூடிய ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு காரி சட்டை மாடுங்க, ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் நல்லா ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க, கிளிக்கொம்பு டைப்பில். பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இப்போது மூன்றாவது கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினையாகவும் இருக்குது. கறவை வந்து பார்த்திங்கன்னா கை கறவையாக கறவை வந்து கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்படி மாடு வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் வந்து சினையை உறுதி பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா தற்போது கை கறவையாக 2 நேரம் சேர்ந்து ஒரு 7லேருந்து 8 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 4 3 7 இல்லைன்னா ஒரு 4 4 8 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறக்குது. இதையும் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு கை கறவையாகவும் வேணும், சினையும் வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்கணும். காரி சட்டையில் நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணமான மீடியமான மாடாக வேணும். வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்கணும். விலையும் கொஞ்சம் பட்ஜெட் விலை குறைந்த விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 27,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து போனால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க.
இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லுவாங்க. அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.